நன்னாம் நன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் தேடி வந்தன் வேடுவ பெண்ணே என் மானே தேடி நிகர் தத்தாளிக்க வாடூரங்கண்ணே வாடூரங்கண்ணே.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
ஆரணங்கு தானும் சொல்லும் தானும் பெண்மானே தானும் பெண்மானே.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்தார் இச்சையுள்ள கானகத்திலே பெண்ணே அடை இன்பமுடன் வீற்றிருக்கும் வேடுவ பெண்ணே வேடுவ பெண்ணே.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த நாரதரை தூது விட்டம்மா நல்லம்மா நற்றினை தீனை பூணத்தில் காவல் காத்தம்மா காவல் காத்தம்மான்.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் செந்தீனை பூணத்தில் அல்லம்மா தேனே அடைத்திருந்திருக்கும் மனத்தில் வந்தம்மா மாங்குயிலே மாங்குயிலே.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த தேடி வந்தேன் வேடுவ பெண்ணே மானை தேடி மிக தத்தளித்து வாடுறங்கண்ணே வாடுறங்கண்ணே.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் அடையாளம் சொல்லுகிறேன் அடி என்னம்மா நம்பி மன்னன் நான் வளர்த்த நற்கூற பெண்மான் நற்கூற பெண்மான்.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த காதினிலே கம்மல் மாட்ட நல்ல கழுத்தினிலே மச்சரகை தானும் உண்டு தானும் உண்டு.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் தானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் வீரிந்த கோம்பிரண்டுள்ளம்மா வர்ணமான் வெடுவற்குள்ளே உதித்த மோகன பெண்மான் மோகன பெண்மான்.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா தன்னானாம் நானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் அகிலத்தாரும் முகிலத்தாருமான் வர்ணமான் அமிர்த கீழி மதுர கீழி மோடி கட்டிடுமான் மோடி கட்டிடுமான்.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா நன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்த நாரதரை தோதுவித்தமான் நம்பி ராஜன் என்றும் பேரெடுத்த நட்பூர பெண்மான் நட்பூர பெண்மான்.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா நன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் மேனியிலே புள்ளி இல்லாமான் வர்ணமான் மீதி நிற்காயாத புள்ளை மேயாத பெண்மான் மேயாத பெண்மான்.
செய்தார் நன்னாம் தானே நானண்ணா நன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னா. தாம் தைய ரத்தித்தோம் தகதி.